என்னால உன்கிட்ட பொய்யே சொல்ல முடியாது கண்மணி. நீ என் கண்ணை பார்த்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவ. சில நேரம் நீ என்ன பண்றீங்கன்னு கேட்ட போலாம் எனக்கு வேற வழி தெரியல, போய் தான் சொல்லி ஆகணும். இதுக்கு மேலலாம் என்னால எதையும் மறைக்க முடியாது கண்மணி. உன்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா கண்மணி? எல்லார்கிட்டயும் நீ அன்பை வாரி வழங்குற. எங்க அம்மாக்கு நீ கொடுக்குற மரியாதை, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நீ உடனே துடிக்கிறது, அவங்களுக்கு நீயா போய் உதவுறது, என் தம்பிய உன் தம்பியா நினைக்கிறது, குழந்தையா நீ மாறி விளையாடுறது, இந்த வீட்டுக்கு வந்த புது மருமகளை உனக்கு போட்டியா நினைக்காம அவளை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீ பழகுறது, என்னை விட பெரிய ஷெஃப் நீ தான் கண்மணி. உன் கைப்பட்டா எந்த ஒரு சாதாரண விருந்தும் ராஜ விருந்தா மாறிடும். என் கதைய அழகா தொடங்கி வைக்கிற முதல் பக்கமும் நீதான், கடைசி பக்கமும் நீதான். நீதான் என்னோட உயிர் கண்மணி. நீ இல்லாம நான் இல்ல. என்னோட எல்லா சந்தோஷத்துக்கும் காரணம் நீதான். என்னோட எல்லா வெற்றிகளுக்கும் ஊக்கமும் நீதான். நான் உன்னை உயிருக்கு உயிரா மனசார காதலிக்கிறேன். வீடியோ எல்லாம் ரெடியா இருக்கு, ஆனா அதை போட்டு காட்டுற மாதிரி ஒரு அழகான இடம் வேணுமே. அட, நம்ம பர்த்டே வேற வருதே, நம்ம ப்ரொபோசல்லையும் அன்னைக்கே வச்சுப்போம். அவ இன்னும் சந்தோஷப்படுவா. பேசாம இங்கேயே புக் பண்ணிடலாம். பவித்ராக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கணும். அதை நான் சிறப்பா பண்ண போறேன். நீங்க தாலி செயின் எத்தனை பவுன்ல போடணும்னு சொல்லுங்கம்மா, நாங்க அதுக்கு மேலே செஞ்சிடுறோம். இது எங்க வீட்டு கௌரவங்க. பெத்தவங்க நீங்க ஆசீர்வாதம் மட்டும் பண்ணா போதும்.